தமிழ்நாட்டில் பதிவாகி வரும் அதிக வெப்பம் படிப்படியாக குறையும். மதுரையில் வெப்பம் குறைய வாய்ப்பில்லை என்றும் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தகவல். வட தமிழக பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மாலை அல்லது இரவில் மழை பெய்யக்கூடும் என்றும் பிரதீப் ஜான் கணிப்பு. குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் EPS வலியுறுத்தல். 20,000 காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. சென்னை சேப்பாக்கத்தில் 200 ரூபாய் டிக்கெட் பெற்று போட்டியை காண ரசிகர்கள் ஆர்வம். அதிகாலை முதல் வரிசையில் நின்று டிக்கெட் பெற்றனர். NLCயில் 20 விழுக்காடு போனஸ் கோரி இரண்டாம் நாளாக ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டம். கோரிக்கையை உடனே நிறைவேற்ற கோரி முழக்கம். திருச்சி அரியமங்கலத்தில் September 1ஆம் தேதி சிறுமி உயிரிழக்க காரணம் நூடுல்ஸ் அல்ல, ஆய்வக முடிவில் தெரிய வந்துள்ளதாக தகவல். திருச்சி மாவட்டம் துறையூரில் 2 ரூபாய்க்கு சத்துணவு முட்டை வாங்கி 15 ரூபாய்க்கு ஆம்லெட் போட்டு விற்ற ஹோட்டல் சீல் வைக்க திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஆணை. விருதுநகர் மாவட்டம் குகன்பாறையில் லட்சுமி பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து. ஒரு அறை முழுவதும் தரைமட்டமான நிலையில் ஒருவர் சடலமாக மீட்பு. சேப்பாக்கம் டெஸ்டில் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற்றம். ரோஹித், கோலி, கில் என 3 பேரையும் வீழ்த்தி வங்கதேச வீரர் ஹசன் மஹ்மூத் அபாரம். சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் சூட்கேஸில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் உடல். சுத்தியால் அடித்துக் கொன்று உடல்களை துண்டு துண்டாக வெட்டி வீசியவர் கைது. ஆந்திராவில் படம் பார்த்துக் கொண்டே மூளை அறுவை சிகிச்சை செய்து கொண்ட 55 வயதானவர். ஜூனியர் NTRஇன் படம் பார்க்க வைத்து அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள். மானாமதுரையில் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பெண்ணை தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை. 5 பேர் கொண்ட கும்பலுக்கு காவல்துறையினர் வலை வீச்சு. ஜெகன்மோகன் ஆட்சியில் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டு. சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை.
திருச்சி NITயில் MCA முதலாம் ஆண்டு படித்து வந்த மாணவியை காணவில்லை என புகார். ஏற்கனவே விடுதியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என புகார் எழுந்த நிலையில் மாணவியை தீவிரமாக தேடி வரும் போலீசார். லெபனானில் பேஜர்களை தொடர்ந்து ஹிஸ்புல்லா அமைப்பினரின் வாக்கி டாக்கி கருவிகள் வெடித்து சிதறியதில் 20 பேர் உயிரிழப்பு. சைபர் தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேலின் உளவு அமைப்பு இருப்பதாக ஹிஸ்புல்லா சந்தேகம். இலங்கை அதிபர் தேர்தலுக்கான பரப்புரை நிறைவு. சனிக்கிழமை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். உத்தரப்பிரதேசத்தின் மதுராவில் தடம் புரண்ட சரக்கு ரயிலின் 24 பெட்டிகள். சேதமடைந்த தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி தீவிரம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ராஜஸ்தானில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த குழந்தை தற்போது உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறது. 18 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு குழந்தை உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, முழுமையான விவரங்கள்.
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலம் தௌசா என்ற மாவட்டத்தில் ஒரு கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்தில் வந்து ஒரு 2.5 வயது பெண் குழந்தை நிரு என்ற பெண் குழந்தை வீட்டின் அருகே இருந்த ஆழ்துளை கிணற்றின் அருகே விளையாடி கொண்டிருந்த போது தவறுதலாக உள்ளே விழுந்து விட்டது. 35 அடி ஆழத்தில் சிக்கிக் கொண்டிருந்த அந்த பெண் குழந்தையை மீட்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. 14 மணி நேரம் வரை குழந்தை தனது தாயுடன் பேசிக் கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் அங்கு மழை பெய்ததால் மூச்சுவிட சிரமப்பட்ட அந்த குழந்தை பின்னர் ஆக்சிஜன் குழாய் உதவியுடன் சுவாசிக்க முடிந்தது. 18 மணி நேரமாக அந்த ஆழ்துளை கிணற்றின் அருகிலேயே 3 JCB இயந்திரங்களை கொண்டு பக்கவாட்டில் மீட்பு படையினர் பள்ளங்களை தோண்டி அந்த குழந்தையை மீட்டிருக்கின்றனர். 18 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு குழந்தை நிரு தற்போது பாதுகாப்பாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜா.
திருச்சி அரியமங்கலத்தில் 15 வயது சிறுமி உயிரிழந்ததற்கு அவர் சாப்பிட்ட நூடுல்ஸ் காரணமல்ல என்ற விவரம் தெரிய வந்திருக்கிறது. September 1ஆம் தேதி சிறுமி உயிரிழந்த நிலையில் அது சார்ந்த உடற்கூராய்வு அறிக்கை தற்போது வெளியாக இருக்கிறது. சார்ந்த தகவலை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், அந்த உடற்கூராய்வு அறிக்கையில் நூடுல்ஸ் காரணமல்ல என்பது எந்த வகையில் தெரிய வந்துள்ளது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திருச்சி அரியமங்கலத்தில் September 1ஆம் தேதி நூடுல்ஸ் சாப்பிட்ட சிறுமி ஒருவர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அவரது சகோதரரும் அந்த சிறுமியும் 4 பாக்கெட் நூடுல்ஸ், அதாவது ஒரு தனியார் வெப்சைட்டில் அவங்க பதிவு செஞ்சு அந்த நூடுல்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அந்த நூடுல்ஸ் சாப்பிட்ட சிறுமி உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. நூடுல்ஸ் தான் அவரது உயிரை பறித்தது என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்போது சிறுமியினுடைய உடற்கூறு ஆய்வு அறிக்கையும் வந்திருக்கிறது. அதே போன்று அந்த நூடுல்ஸினுடைய ஆய்வு அறிக்கையும் வந்திருக்கிறது. இரண்டு தரப்பிலும் ஆய்வு செய்த போது சிறுமி நூடுல்ஸ் சாப்பிட்டு கொண்டே சில குளிர்பானங்களையும் குடித்திருக்கிறார். ஆனால் இரண்டுமே இவரது உயிரிழப்புக்கு காரணம் இல்லை என்று தற்போது தெரிய வந்திருக்கிறது. சிறுமி குடித்த குளிர்பானத்திலும் எந்தவித நச்சுத்தன்மையும் இல்லை. அதே போன்று ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்து வாங்கிய அந்த கொரியன் வகை நூடுல்ஸிலும் எந்தவித பாதிப்பும் இல்லை என்பதை தற்போது அதிகாரிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த நூடுல்ஸ் விவகாரம் தொடர்பாக கொரிய துணை தூதரகமும் தற்போது ஒரு விசாரணையை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த வகை நூடுல்ஸ் கொரியன் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்பது தெரிய வந்த நிலையில் கொரியன் துணை தூதரகமும் இதனை தற்போது ஆய்வு செய்ததில் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட அந்த நூடுல்ஸிலும் எந்த பாதிப்பும் இல்லை என்று தற்போது ஆய்வறிக்கையில் உறுதியாகி இருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே மேலும் இதன் மூலமாக நடத்தப்பட்ட விசாரணையில் ஏற்கனவே அந்த சிறுமிக்கு உடல்நல பாதிப்புகள் இருந்திருக்கிறது. அதன் காரணமாக அவர் 2 வருடத்திற்கு மேல் பள்ளிக்கூடத்திற்கு செல்லாமல் இருந்திருக்கிறார். அதனால் அவருக்கு வேற ஏதும் பாதிப்பு இருக்கிறதா அல்லது வேற ஏதும் காரணத்தினால் அவர் உயிரிழந்திருக்கிறாரா என்பதை விசாரித்து வருகிறார்கள். ஏனென்றால் இரவு அந்த சிறுமியும் அவரது சகோதரரும் மட்டுமே வீட்டில் இருந்திருக்கிறார்கள். சகோதரர் அருகில் இருக்க வீட்டுக்கு சென்றதன் காரணமாக சிறுமி நூடுல்ஸ் சாப்பிட்டு தனியாகவே அமர்ந்த நிலையிலே அவர் சடலமாக எடுக்கப்பட்டார். அதனால் அவர் வேற ஏதும் காரணத்தினால் உயிரிழந்தாரா என்பது தொடர்பாகவும் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ஆனால் சிறுமியின் உயிரிழப்பிற்கு இந்த நூடுல்ஸ் காரணம் இல்லை என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகுவரன். நெய்வேலி NLC நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க வலியுறுத்தி தொழிலாளர்கள் விடிய விடிய போராட்டம் நடத்திய நிலையில் இரண்டாவது நாளாக அவர்களின் காத்திருப்பு போராட்டம் நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், NLC ஒப்பந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. இது சார்ந்த பேச்சுவார்த்தை என்பதற்கான வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு?
அபிநயா, கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் அமைந்துள்ள NLC India நிறுவனத்தில் சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையங்களில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இதில் 60% 6,000 நபர்கள் என்பது ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதாவது அதிகாரிகளுக்கு 5 லட்சம் வரை போனஸ் வழங்கப்படுகிறது, நிரந்தர ஊழியர்களுக்கு 2 லட்சம் வரை போனஸ் வழங்கப்படுகிறது. ஆனால் உற்பத்திக்காக 60% உழைக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 8.33% மட்டுமே இதுவரை வழங்கப்பட்டு வந்து வர போனஸை கடந்த ஆண்டும் இதே கோரிக்கை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக 20% போனஸ் என்பது வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கடந்த 3 ஆண்டுகளாகவே அவர்கள் கோரிக்கை வைத்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை NLC நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ஆண்டு 20% தீபாவளிக்கு போனஸாக வழங்க வேண்டும் என்பது கோரிக்கை வலியுறுத்தி நேற்றைய தினம் சுரங்க நிர்வாக அலுவலகத்தை நோக்கி பேரணியாக முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் நேற்று இரவு விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைக்கு இதுவரை NLC நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் இரண்டாவது நாளாக அவர்கள் காத்திருப்பு போராட்டம் என்பது நீடித்திருக்கிறது. 20% போனஸ் என்பது இந்த ஆண்டு கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரை NLC அதிகாரிகளோ மாவட்ட நிர்வாக சார்பில் எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் யாரும் வராததால் தொடர்ந்து அவர்கள் முழக்கமிட்டு வருகிறார்கள். இந்த ஆண்டு 20% போனஸ் வழங்கினால் மட்டுமே நாங்கள் உடனடியாக போராட்டத்தை ரத்து செய்வோம், இல்லைன்னு தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது நீடிக்கும் என்பதும் தற்போது தொழிலாளர் வட்டத்தில் முழக்கங்களாக எழுப்பி வருகிறார்கள். அபிநயா.
NLC ஒப்பந்த ஊழியர்களுடைய இரண்டாவது நாள் போராட்டம் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரேம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு அளித்த பரிந்துரைகள் பற்றி விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் நந்தா.
கடந்த ஆண்டு செப்டம்பர்ல முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை சாத்தியக்கூறுகள், இதை செயல்படுத்தணும்னா சாத்தியக்கூறுகள் என்ன, சாதக பாதங்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்ற ஆராயத்துக்காக ஒரு குழு அமைச்சாங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு அமைப்புகள் இதில் கருத்துக்களை சொன்னாங்க. இந்த குழு கடந்த மார்ச் 14ஆம் தேதி 18,626 பக்கங்கள் கொண்ட பரிந்துரை அறிக்கையை ஜனாதிபதி திரௌபதி முர்மு கிட்ட கொடுக்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக அந்த அறிக்கையில குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆய்வு நடத்தினப்ப அதிமுக உள்ளிட்ட 32 கட்சிகள் ராம்நாத் கோவிந்தனுடைய பரிந்துரைக்கு ஆதரவாகவும், அதே போல திமுக உள்ளிட்ட 15 கட்சிகள் எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தது. 15க்கும் மேற்பட்ட கட்சிகள் எந்த நிலைப்பாடும் எடுக்காம கருத்து இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. அதே போல ராம்நாத் கோவிந்தனுடைய குழுனுடைய பரிந்துரைகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட்டால் சமூக இணக்கம் ஏற்படும், செலவு குறையும் அப்படின்றத மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாங்க. அதே போல திட்டத்தை அமல்படுத்தும் பட்சத்தில் அரசியலமைப்பில் மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்களுக்கு மாநில அரசுகள் கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி அந்த குழு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. அதே போல 50% அளவிற்கு மாநிலங்களோட சட்ட ஒப்புதல் பெற வேண்டியதும் அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. மேலும் ஒரே நேரத்தில் மக்களவை சட்டப்பேரவைகளுக்கு தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு அடுத்த 100 நாட்கள்ல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தலாம் அப்படின்றதுதான் இந்த பரிந்துரைகள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுது. சரி, ஏன் இதை அரசியல் கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க, எதிர்ப்புக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்க்கிறப்ப குறிப்பா திமுகவை பொறுத்த வரைக்கும் ராம்நாத் கோவிந்தனுடைய குழு கிட்ட மாநில அரசுகளை முன்கூட்டியே கலைப்பதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத எதிர்ப்பு குரலா பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே போல உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்ததே சட்ட விரோதமானது, மத்திய அரசுக்கு இதுல இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் திமுக முன்வைத்திருந்தது. அதே போல காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்புல அடிப்படையில மிகப்பெரிய அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படும், அடிக்கடி தேர்தல் நடத்தணும் அப்படின்றதுக்காக ஒரே முறை தேர்தல் நடத்தக்கூடிய இந்த நடைமுறை சாத்தியமற்றது, அடிப்படையற்றது அப்படின்ற ஒரு கருத்தை காங்கிரஸ் ராம்நாத் கோவிந்த் குழு கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை சிதைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு செஞ்சிருந்தாங்க.
தூத்துக்குடியில் போலி IAS அதிகாரிக்கு உடந்தையாக இருந்ததாக பாஜக நிர்வாகி ரூபிநாத் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாஜக நெல்லை மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ரூபிநாத்தை சிப்காட் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் முரளி கணேஷ் இணைப்பில் இருக்கிறார். முரளி கணேஷ், இப்போ எந்த அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? இந்த விவகாரம் சார்ந்த பின்னணியையும் பதிவு செய்யுங்கள்.
அதாவது அபிநயா, தூத்துக்குடி மாவட்டத்துல ஒவ்வொரு புதன்கிழமையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து ஜான் ஆல்பர்ட் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து தங்களுடைய குறைகளை வந்து கோரிக்கை மனுக்களா பெற்று உடனடியாக அவங்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வராங்க. இந்த அடிப்படையில கடந்த வாரம் நடந்த அந்த முகாம்ல ஒரு பெண் ஒருத்தர் வந்து தன்னோட உதவியாளரோட வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்திச்சு தான் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துல IAS அதிகாரியாக இருக்கிறதாகவும் அங்க இருக்க வந்து கல்வித்துறை செயலாளராக இருக்கிறதாகவும் கூறி தூத்துக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில ஒருத்தர் பணம் தர வேண்டியது இருக்கிறது, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புகார் மனு கொடுக்காங்க. இதை விசாரிச்ச மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் வந்து இதுல வந்து சந்தேகம் ஏற்பட்டு குற்றப்பிரிவை வந்து தனியா விசாரிக்க சொல்றாங்க. இந்த மனு கொடுத்த நபர் மீது வந்து சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அடிப்படையில போலீசார் விசாரிக்கும் போது வந்து அவர் வந்து ஒரு போலியான IAS அதிகாரி அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த பெண் வந்து நெல்லை மாவட்டம் தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த மங்கையரசிங்கிறதும் அவங்களுக்கு உதவியா வந்திருக்கிறது நெல்லை மாவட்டம் தாழையூத்து பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் அப்படிங்கிறதும் ரூபிநாத் அப்படிங்கிறதும் தெரிய வருது. இதையடுத்து இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி சிப்காட் போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அடிப்படையில இவங்க IASங்கிற பெயரை பயன்படுத்தினாங்க, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்து தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வருது அபிநயா.
தூத்துக்குடியில் போலி IAS அதிகாரிக்கு உடந்தையாக இருந்ததாக பாஜக நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முரளி கணேஷ். நெய்வேலி NLC நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க வலியுறுத்தி தொழிலாளர்கள் விடிய விடிய போராட்டம் நடத்திய நிலையில் இரண்டாவது நாளாக அவர்களின் காத்திருப்பு போராட்டம் நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், NLC ஒப்பந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. இது சார்ந்த பேச்சுவார்த்தை என்பதற்கான வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு?
அபிநயா, கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் அமைந்துள்ள NLC India நிறுவனத்தில் சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையங்களில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இதில் 60% 6,000 நபர்கள் என்பது ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதாவது அதிகாரிகளுக்கு 5 லட்சம் வரை போனஸ் வழங்கப்படுகிறது, நிரந்தர ஊழியர்களுக்கு 2 லட்சம் வரை போனஸ் வழங்கப்படுகிறது. ஆனால் உற்பத்திக்காக 60% உழைக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 8.33% மட்டுமே இதுவரை வழங்கப்பட்டு வந்து வர போனஸை கடந்த ஆண்டும் இதே கோரிக்கை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக 20% போனஸ் என்பது வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கடந்த 3 ஆண்டுகளாகவே அவர்கள் கோரிக்கை வைத்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை NLC நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ஆண்டு 20% தீபாவளிக்கு போனஸாக வழங்க வேண்டும் என்பது கோரிக்கை வலியுறுத்தி நேற்றைய தினம் சுரங்க நிர்வாக அலுவலகத்தை நோக்கி பேரணியாக முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் நேற்று இரவு விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் போராட்டக்காரருக்கும் ஒரு தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைக்கு இதுவரை NLC நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் இரண்டாவது நாளாக அவர்கள் காத்திருப்பு போராட்டம் என்பது நீடித்திருக்கிறது. 20% போனஸ் என்பது இந்த ஆண்டு கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்போது அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரை NLC அதிகாரிகளோ மாவட்ட நிர்வாக சார்பில் எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் யாரும் வராததால் தொடர்ந்து அவர்கள் முழக்கமிட்டு வருகிறார்கள். இந்த ஆண்டு 20% போனஸ் வழங்கினால் மட்டுமே நாங்கள் உடனடியாக போராட்டத்தை ரத்து செய்வோம், இல்லைன்னு தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது நீடிக்கும் என்பதும் தற்போது தொழிலாளர் வட்டத்தில் முழக்கங்களாக எழுப்பி வருகிறார்கள். அபிநயா.
NLC ஒப்பந்த ஊழியர்களுடைய இரண்டாவது நாள் போராட்டம் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரேம்.